ஈபிஎஸ், ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அதிமுகவில் புதிய திருப்பம், இன்னும் பதிமூன்று நாட்களில் மாறும் அரசியல் களம். அதிமுக ராணுவ கட்டுப்பாட்டுடன் திகழும் அரசியல் கட்சி என்று ஜெயலலிதா இருந்த சமயத்தில் பலரும் கூறுவர். ஆனால் அவரது மறைவு பல விஷயங்களை சுக்கு நூறாக்கியது. சசிகலா ஓரங்கட்டப்பட்டார். டிடிவி தினகரன் வெளியேற்றப்பட்டார். ஓபிஎஸ் நீக்கப்பட்டார். கட்சியின் தலைமை பதவியை அலங்கரிக்கும் நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி சென்றார். அதன் பிறகு அதிருப்திகள் களையப்பட்டு ஒற்றை தலைமையின் கீழ் அதிமுக வந்து விட்டது என்று கூறினாலும் உள்ளுக்குள் ஏற்பட்ட சலசலப்புகள் வெடித்து வருவதற்கு சரியான நேரம் பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். இதற்கிடையில் அமமுக என்ற அரசியல் கட்சியை டிடிவி தினகரன் உருவாக்கி தனியாக தேர்தல் களம் கண்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமி எடுத்த நடவடிக்கைகள் தென் தமிழகத்தில் அதிமுகவின் செல்வாக்கை பெரிதும் பாதித்தன. ஒரு காலத்தில் அதிமுகவில் முக்கியத்துவம் பெற்று விளங்கிய முக்குலத்தோர் சமூகத்தினர் எடப்பாடி தலைமையின் கீழ் ஓரங்கட்டப்பட்டு கவுண்டர் கட்சியாக மாறிவிட்டது என்று அதிருப்திகள் கிளம்பின. கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் மட்டுமின்றி கட்சிக்கு உள்ளிருக்கும் தலைவர்களும் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியை வெளிப்படுத்த தொடங்கினர். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடர் தோல்விகள். இவ்வளவு சலசலப்புகளையும் சரி செய்ய கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்தாலும் தேர்தல் களம் பிரச்னையை பூதாகரமாக்கியது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் தோல்வி என்று அரசியல் விமர்சகர்கள் பெரிய பட்டியலையே போடுகின்றனர். ஒரு கட்டத்தில் பத்து தோல்வி பழனிசாமி என்று எதிரணியில் நிற்கும் கட்சிகள் விமர்சித்தனர். இந்த சூழலில்தான் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதையொட்டி ஓராண்டிற்கு முன்பே அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துவிட்டது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறிய போது அக்கட்சி தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். அடுத்த ஓராண்டில் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததை அதிமுக தொண்டர்கள் பெரிதாக விரும்பவில்லை. இருப்பினும் இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி. அதிருப்திகள் நீங்கி அடிமட்டத்தில் இரு கட்சி தொண்டர்களும் கைகோர்த்து செயல்பட தொடங்கி விடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ஆனால் இந்த கூட்டணி அமைந்து விட்டால் மட்டும் போதாது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் இதே கூட்டணி தான் கைகோர்த்து போட்டியிட்டது. மீண்டும் அமைந்துள்ள கூட்டணியால் என்ன முன்னேற்றம் ஏற்பட்டுவிடப் போகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கேட்கின்றனர். அதிமுக எழுச்சி பெற மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர அக்கட்சி செய்ய வேண்டிய முக்கியமான பணி என்பது பிரிந்து சென்றவர்களை ஒன்றுபடச் செய்ய வேண்டும். இதை எடப்பாடி பழனிசாமி நன்கு உணர்ந்து வைத்திருந்தும் ஈகோ பிரச்னையால் ஒன்று சேர்க்க மறுப்பு தெரிவித்து வருகிறார். இதற்காகத்தான் கடந்த ஆண்டு அதிமுகவின் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் ஒன்றாக சென்று எடப்பாடி பழனிசாமியை சமாதானம் செய்ய முயற்சித்தனர். கட்சி ஒன்றுபட வேண்டும், பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்கலாம் என்று வலியுறுத்தினர். அப்போது இந்த விஷயம் எடுபடவில்லை. ஆனால் தற்போது அதற்கான நேரம் வந்திருப்பதாக தெரிகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமியும் சற்று இறங்கி வந்துள்ளதாக பேச்சுக்கள் அடிபடுகின்றனர். இபிஎஸ் போட்ட கண்டிஷன். ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறார். தனது தலைமையில் தான் கட்சி இருக்க வேண்டும். அப்படி பார்த்தால் சசிகலாவிற்கு முக்கிய பொறுப்பு கொடுத்து கட்சிக்குள் சேர்த்துக் கொள்ளப்படலாம். ஓபிஎஸ்க்கும் இதே போன்ற வாய்ப்புகள் வழங்கப்படக்கூடும். டிடிவி தினகரன் தனியாக கட்சி நடத்தி வருவதால் அவர் அதிமுக இடம்பெறும் கூட்டணியில் சேர்ந்தாலே போதும். இப்படியான கணக்குகள் உடன் வரும் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அதிமுக தலைமை ஆலோசனை நடத்தி தமிழக அரசியலை புரட்டி போடும் முக்கிய அறிவிப்பை வெளியிடப் போவதாக கூறுகின்றனர்.